தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் mp kanimozhi செய்தியாளர்களை சந்திக்க மறுப்பு தெரிவித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக செய்தியாளர்கள் காத்திருந்ததாக கூறப்படுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
மேலும் கள்ளக்குறிச்சி விஷசாராயம் குறித்து கேள்வி கேட்டதற்கும் ஏதும் பதில் சொல்லாமல் அங்கிருந்து காரில் ஏறி புறப்பட்டு சென்றுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரெண்டரை மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்குங்க. ரெண்டரை மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.